Hello மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 unseen promo ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க மக்களே, ஜியோ ஹாட்ஸ்டார் சைட்ல இருந்து. அதை பார்த்தா எனக்கு காமெடியா தான் இருக்கு. என்னடா இந்த ராஜாங்கத்துக்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிக் பாஸ் வீடு வந்து இரண்டு ராஜாங்கமா மாறி இருக்கு. ஒன்னு வந்து கானா வினோத் தலைமையில, இன்னொன்னு வந்து தர்பூசு தலைமையில. ஓகேவா? இந்த ரெண்டு ராஜாங்கத்துக்கும் சேர்ந்து ஒரே போட்டி தான் வச்சிருக்காங்க. அந்த போட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பவுல்ல வந்து பேப்பர்ல எழுதி போட்டிருப்பாங்க. நிறைய பேப்பர்ஸ் இருக்கும். அந்த பேப்பர்ல வந்து எதனா ஒரு வாக்கியங்கள் இடம்பெற்றிருக்கும். அதை வந்து அவங்க வந்து நடிச்சு காமிக்கணும். அதாவது தர்பூசு டீமா இருந்தா அதை வந்து நடிச்சு காமிக்கணும். கானா வினோத் டீமா இருந்தா அதை வந்து ஒலியால வந்து அதை வந்து கம்யூனிகேட் பண்ணணும். ஓகேவா? இதுதான் வந்து டாஸ்கேவா. இதுல தர்பூஸ் வந்து நான் நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லுவார்ல, அதனால வந்து அவருக்கு ஆக்டிங் கொடுத்துட்டாங்க. கானா வினோத் சிங்கர்ன்றதுனால வாயில வந்து ஒலி எழுப்பணும், சவுண்ட் கொடுக்கணும். அதுதான் வந்து டாஸ்க்னு வச்சிருக்காங்க. இது எந்த வகையில வந்து ஏற்றுக்கொள்ள போறோம்னே தெரியல. வேற எதனா இன்ட்ரெஸ்டிங்கா டாஸ்க் வைங்கடா, இது என்னடா டாஸ்க் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதுலயே வந்து எல்லாரும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கமருதீன் அவர்கள்லாம் வந்து அந்த வாயில வந்து குலவை போட்டுட்டு இருக்காப்ல. ஏன்னா அவர் வந்து கானா வினோத் டீம், ஓகேவா? அதனால அவர் வந்து ஒலியால வந்து கம்யூனிகேட் பண்றாராம். இங்க வந்து நம்ம கெமி அவங்களாம் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நடிப்பு அரக்கன் அவங்களோட டீம்ல இருக்கவங்க வந்து நடிச்சு காமிச்சிட்டு இருக்காங்க. அதான் வந்து இந்த ப்ரோமோ கட்ல காமிச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. இது ஒரு டாஸ்கா? இந்த டாஸ்க் எப்படி தெரியுமா விளையாடுவானுங்க? போன வாட்டி வந்து ஃபயரா அடிச்சுக்கிட்டானுங்க. அதாவது அந்த சிம்மாசனத்தையே தூக்கின்னு போயிட்டானுங்க. சிம்மாசனமே தர முடியாத ராஜாவுக்கு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சண்டை நடந்தது. அந்த மாதிரி ஒரு மாதிரி ஃபயரா எடுத்துட்டு போவீங்கன்னு பார்த்தா காமெடி எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க. தர்பூஸ்னா நடிச்சு காமி, கானா வினோத்னா பாட்டு பாடி காமின்ட்டு இது என்ன காமெடியான டாஸ்க்ன்ற மாதிரி தான் இருக்கு. எனக்கு அப்படிதான் மக்களே பர்சனலா தோணுச்சு. உங்களுக்கு எப்படி தோணுன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.